திமுக ஆட்சியில வந்ததுல இருந்து ஒரே அராஜகம் தான். அப்பா அப்பான்னு சொல்லி பெருசா ஆப்படிச்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஸ்கூல் காலேஜஸ்ல நடக்கக்கூடிய பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளுக்கு பத்து பர்சன்டேஜா கேளிக்கை வரியை இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க சென்னை கார்பரேஷன். ஆல்ரெடி இருந்த சட்டத்தை திருத்தி இப்போதான் ஏப்ரல் மாசம் நடைமுறை கொண்டு வந்தாங்கன்றதை நம்ம மறந்துட முடியாது. ஸ்கூல், காலேஜ், ஏன் இன்ஸ்டிடியூஷன்ல கூட நடத்தக்கூடிய கல்ச்சுரல்ஸு, கான்சர்ட்டு, அதையும் தாண்டி என்டர்டைன்மெண்ட் ப்ரோக்ராமுக்கு விற்கிற டிக்கெட்ல பத்து பர்சன்டேஜா இந்த டாக்ஸை இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. இப்போதான் ரீசெண்டா சினிமா துறையில இருக்கவங்களுக்கு கேளிக்கை வரிய எட்டு பர்சன்டேஜ்ல இருந்து நாலு பர்சன்டேஜுக்கு மாத்துனாங்க. அதுவும் பழைய படங்களுக்கெல்லாம் ஏழுல இருந்து மூணு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜா மாத்துனாங்க. இது எப்படி இருக்கு? மாணவர்கள் கஷ்டப்பட்டா படட்டும், என் பையன் சந்தோஷமா இருந்தா போதும் அப்படின்ற மாதிரி இருக்கு. எதுக்கு சம்பந்தமே இல்லாம ஒரு பையனை பத்தி பேசணும்னு நினைக்கிறீங்களா? திரைக்கு வரக்கூடிய பல படங்கள் வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸோடதுதான். சோ எங்க கேளிக்கை வரி அதிகமா இருந்தா படம் பார்க்க மக்கள் வரமாட்டாங்களோ அப்படின்ற காரணத்தினாலையும், இப்ப ரீசெண்டா stalin ஓட கூட்டணி கட்சி வச்சிருக்காரே கமலஹாசன், அவரு கேட்டுக்கிட்ட காரணத்தினாலையும் கேளிக்கை வரிய எட்டுல இருந்து நாலா மாத்தி வச்சிருக்காரு. ஸ்கூல் காலேஜஸ்ல கேளிக்கை வரியை அதிகப்படுத்தின காரணத்தினால படிக்கிற பசங்க தான் கஷ்டப்படுவாங்க. அவங்களே வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த கல்ச்சுரல்ஸ் கான்சர்ட்லாம் கொண்டாடுறாங்க. அதுல போய் ஆப்பு வச்சா எப்படி? பசங்களையும் தாண்டி அவங்க பேரண்ட்ஸ் பசங்களை எப்படியாவது நல்ல முறையில படிக்க வைக்கணும்னா அங்க எங்க கடனை வாங்கி நல்ல ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாங்க. அவங்களுக்கு போய் டென் பர்சன்டேஜ் கேளிக்கை வரி இன்க்ரீஸ் பண்ணீங்கன்னா அவங்க காசுக்கு எங்க போவாங்க? இதை பத்தியெல்லாம் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் ஏதாவது பேசுவாருன்னு பார்த்தா அவரோட நண்பன் udhyanidhi ஆல்ரெடி உடம்பு முடியாம இருக்காரு. எதுக்கு அவரை போய் கஷ்டப்படுத்திக்கிட்டுன்னு இவரும் அப்படியே கண்டும் காணாதம இருந்துகிட்டு இருக்காரு. ஸ்கூல் பசங்களோட கேளிக்கை வரியை அதிகப்படுத்தி தான் stalin ஓட கஜானா நிறையணுமா? stalin அரசுக்கு கீழே சினிமா துறை மட்டும்தான் வருதா? ஏன் மற்ற பள்ளி கல்வித்துறைகள்லாம் யாருக்கு கீழே வருது? ஒரு சைடு வரியை இறக்குற மாதிரி இறக்கிட்டு இன்னொரு சைடு வரியை ஏத்துறதெல்லாம் பயங்கரமான கில்லாடித்தனமா தான் இருக்கு. விடியலாட்சி வந்ததே மாணவர்களுக்கு ஒரு விடியலை கொண்டு வர்றதுதான் அப்படின்னு ஒரு வீரவசனம் எல்லாம் பேசிட்டு அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில படிக்கிற பசங்கள்ட்டே கை வைக்க ஆரம்பிச்சாச்சு. அப்பா அப்பான்னு சொல்லதெல்லாம் எல்லாம் நடிப்பா கோபால் அப்படின்னு கேக்குற அளவுக்கு வச்சுட்டீங்க.